மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியிலே சித்தர் இலக்கியத்தில் சித்தர்களின் சிந்தனையில் இருக்கிற அறிவியல் ஊற்று, அதை பருகி கொண்டிருக்கிறோம். என்ன அறிவியல் ஊற்று? சிரத்திலே இருக்கிற பல சுரப்புகளை பற்றி சித்தர்கள் பேசியது அறிவியல் ஊற்று. தீப்பொறி ஓய்ந்திட பால்கர பர சிவத்துடன் சாரவே பால்கர, அண்ணாவின் மேல் வரும் பால்கர பேரண்டத்தில் ஊறிடும் பால்கர, விண்ணாட்டில் இல்லாத பால்கர தொல்லை வேதனை கெடவே பால்கர. விண்ணாடு ஆகாயத்தாலே போற்றப்பட்டிருக்கிற இந்த உலகம் இருக்கிறதே, இந்த உலகத்தில் இல்லாத ஒரு பால் உனக்குள்ளேயே சுரக்கிறது. அந்த பாலை சுரந்தால் இந்த நன்மைகள் கிடைக்கும். எங்கே எந்த பால் சுரக்கிறது? ஞானப்பால் என்றெல்லாம் சொன்னார்களே, அது அறிவு பாலா? Is it milk of wisdom? Is it milk of intelligence? Or is it milk of knowledge? It's milk of health. Health என்பது மனம் உடல் இரண்டிலும் இருக்கிற இயல்பான ஆரோக்கியம்தான் ஹெல்த்து. உடல் மட்டும் ஆரோக்கியமாக இருந்து மனசு நல்லா இல்லைன்னா ஹெல்த் இல்லை. மனசு நல்லா இருந்து உடல் நல்லா இல்லைன்னா அதுவும் ஹெல்த் இல்லை, ஆரோக்கியம் இல்லை. அந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்குரிய ரகசியம் எங்கே இருக்கிறது? தலையில் இருக்கிறது. அது என்னென்ன என்பதை நான் குறிப்பிட்டேன். மெலட்டோனின் என்று பினியல் கிளாண்டிலே சுரப்பது, ராஃபே நியூக்ளியை என்று அந்த பிரெயின் ஸ்டெம் என்று சொல்லுகிறோமே அந்த இடத்திலே இருந்து சுரப்பது செரட்டோனின். நம்முடைய நடுமூளையிலே இருந்து சப்ஸ்டான்ஷியா நயகரா என்கிற இடத்திலே இருந்து சுரப்பது டோப்பமைன். அதற்கு கீழே வந்துவிட்டால் ஹைப்போதலாமஸில் இருந்து சுரப்பது ஆக்சிடாசின். அடுத்தது என்டார்பின். இந்த ஹார்மோன்கள் என்ன வேலை செய்கின்றன? இந்த ஹார்மோன்கள் இயல்பாக இயங்குமே ஆனால் நம்முடைய உடலில் இருக்கிற இயற்கையான தரமும் திறமும் சரிவுறாது. இதைத்தான் சித்தர்கள் கண்டார்கள். இப்போ எப்படி செய்வது? நாம் என்டார்பினை மாத்திரையாக செய்து சாப்பிடலாம், செரட்டோனின் மாத்திரையாக செய்து சாப்பிடலாம். ஏன்னா அதனுடைய கெமிக்கல் ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சிட்டோம்.
அதை நம்முடைய கருவிகள் மூலமாக உற்பத்தி செய்யவும் கற்றுக்கிட்டோம். அல்லது விலங்குகளிலே இருந்து அதை தயாரிக்கவும் நாம் கற்றுக்கொண்டோம். அது எல்லாருக்கும் சாத்தியமானா சாத்தியமில்லை. ஒரு காசு செலவில்லாமல் எல்லோருக்கும் சாத்தியமாக இருப்பது எது? தவம். எங்கெங்கே வைத்து தவம் செய்ய வேண்டும்? நெற்றிக்கண், புருவ மத்தியிலே வைத்து தவம் செய்கிற போது நம்முடைய பெருமூளையினுடைய செயல்பாட்டு சீரடைகிறது. அதனால்தான் ஆக்ஞா சக்கரம், ஆக்ஞை சென்டர் ஆஃப் ஆர்டர். நீ என்ன நினைக்கிறாயோ அதை வடிவமாக, செயல் வடிவமாக மாற்றுகிற ஆற்றல் ஆக்ஞா. ஆக்ஞை மீன்ஸ் ஆர்டர், ஆணை, உத்தரவு. இது ஆக்ஞா சக்கரம். அந்த ஆக்ஞா சக்கரத்துக்கு நேராக உள்ளே இருக்கிற பெருமூளையில் உன்னுடைய ஐம்பொறிகளினுடைய இயக்கத்தையும் சீர்படுத்துகிற மையங்கள் இருக்கின்றன. இந்த பெருமூளையில் பார்வை மையம் இருக்கிறது, செவி மையம் இருக்கிறது, நாசி மையம் இருக்கிறது, நா மையம் இருக்கிறது. இந்த மையங்கள் எல்லாம் தான் அங்கே இருக்கிற உறுப்பு, நம்முடைய உடலில் இருக்கிற பல்வேறு உறுப்புகளை இயக்கத்தினை சீர் செய்கிற பணியை செய்து கொண்டிருக்கின்றன. நாம் பார்க்கிறோம், நம்முடைய மூளையிலே இரத்த கசிவு ஏற்பட்டு ரத்தம் உறைந்து போய்விட்டால், வலது பக்கம் பாதிக்கப்பட்டால் இடது கைகால்கள் செயலற்று விடுகின்றன, நா இயக்கமற்று விடுகிறது, வாய் ஒரு பக்கம் இழுத்து விடுகிறது. ஃபேசியல் பெராலிசிஸ் என்று சொல்லுகிறார்கள். அவருடைய வாயை ஒரு பக்கம் கோணி விடுகிறது, கண் ரப்பை தொங்கி விடுகிறது, ஒரு பக்கம் கன்னத்தை இழுத்து விடுகிறது. எதிர் திசையில் இருக்கிற நரம்பு செல்களுக்குள் இரத்த பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. அறிவியல் சொல்லுது. இதையெல்லாம் தான் சித்தர்கள் சொன்னார்கள். ஆனால் தவத்திலே பல இடங்களிலே வைத்து செய்கிற தவம் இருக்கிறது. அந்த தவ ரகசியங்களை அறிந்து கொண்டு செய்தால் சித்தர்களைப் போல மரணமிலா பெருவாழ்வு வாழ முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். அறிவோம், ஆனந்தமடைவோம். நன்றி, வணக்கம்.